உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு sukran தனது ராசியினுடைய அதிபதி சனி பகவான் கும்பத்தில் இணையக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச வரம் பாக்கியம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த இரு கிரகங்களுடைய சேர்க்கையினால் கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்புகள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக மகர ராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை, சரராசி. எதுலேயுமே ஸ்பீடாக இருப்பீங்க, ஆக்டிவாக இருப்பீங்க. மற்றவங்க பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அதற்கு உண்டான செயல் திறனும் ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கும். எப்பவுமே எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அந்த முடிவில் தெளிவாக இருப்பீங்க. அந்த முடிவில் எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்கு இருக்காது. எந்த ஒரு விஷயத்தில் யார் உங்களை நம்பி வந்தாலும் அவங்களுடைய பிரச்சனையை உங்கள் பிரச்சனையை நினச்சி அவங்களுக்கு அழகாக முடிச்சு கொடுப்பீங்க. அது மட்டும் கிடையாது, லைஃப்பில் எங்களை தாண்டி உங்களுடைய உறவு முறையும் சரி, நட்பு ரீதியிலையும் சரி, அவங்களுக்காகவே உங்கள் வாழ்க்கையை வாழுவீங்க. ஏன்னா உங்களை சார்ந்தவங்களுடைய நலனை கருதி இருப்பீங்க. சுயநலத்திற்காக எந்த முடிவு எடுக்க மாட்டீங்க. மற்றவங்களை சார்ந்து ஒவ்வொரு முடிவுகளும் எடுப்பீங்க. தன்மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க. தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா அந்த இடத்துல பார்த்து நிற்க மாட்டீங்க. அதில் எவ்வளோ பணம் வந்தாலும் அந்த பணம் பெருசு இல்லை, எனக்கு தன்மானம் தான் பெருசுன்னு நினச்சி வெளியில் வருவீங்க. தன்னம்பிக்கை மிகுந்தவங்க நீங்கள். ஏன் இப்படி தன்னம்பிக்கை மிகுந்தவங்கன்ட்டு நான் இவ்வளோ போல்டாக சொல்கிறேன்னா, இந்த சரராசிக்கு ஒரு ஹைலைட் இருக்குது. அதற்கு உதாரணம் ஒன்று சொல்லணும்னா, கடந்த காலகட்டங்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்களும் இழப்புகளும், உங்களை சார்ந்தவங்களை இழந்ததில் இருந்து நீங்கள் பட்ட கஷ்டங்கள்ல இருந்து பல்வேறு விதமான இழப்புகளை ஒன் பை ஒன்னாக சந்திச்சுக்கிட்டே வந்தீங்க. வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்படத்தான் பிறந்தோமா அப்படின்ற அளவுக்கு இழப்புகள். நீங்கள் பட்ட கஷ்டம் வேறு யார் பட்டிருந்தாலும் அவ்வளோதான் நம்ம லைஃப்ன்ட்டு இன்றைக்கி ஒதுங்கி ஓரமாக போய் முடங்கி உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போவும் சாதிக்க ஒரு சின்ன வழி கிடைச்சா போதும், பெரிய இலக்கு அடையலான்ற தன்னம்பிக்கையோடு நிற்கிறீங்க. அந்த இலக்கை நோக்கி எடை எடுத்த வச்ச உங்களுடைய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு வரம் பாக்கியம்தான் இந்த கிரக அமைப்பு. ஏன்னா இவ்வளோ வழியும் கடந்து வந்து இப்பவும் சாதிக்கணுன்ற லட்சியத்தில் இருக்கிறீங்கன்னா அப்போ உங்களுடைய ராசியினுடைய பலம் எந்த அளவுக்கு இருக்குன்றது நான் சொல்ல வேண்டியதில்லை. சரராசி உங்கள் ராசியிலேயே சனி பகவான் வீடாகப்பட்ட இந்த மகர ராசி, இந்த மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சம். அதே நேரத்தில் 4ஆம் இடத்துல சூரிய பகவான் காலபுருஷனுக்கு உச்ச வீடு, 7ஆம் இடத்துல குரு பகவானுக்கு உச்ச வீடு, 10ஆம் இடத்துல சனி பகவான் உங்களுடைய ராசியினுடைய அதிபதிக்கு உச்ச வீடு. நீங்கள் உழைப்பாளி, ஓயாமல் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க, ஒரு இடத்துல நிற்க மாட்டீங்க. ஒரு இடத்துல இருக்கிற ராசியே இல்லை, நீங்கள் ரவுண்டிங்கில் தான் இருப்பீங்க. நீங்கள் இவ்வளோ நீங்கள் உழைக்கிற பார்த்து மற்றவங்க கேட்பாங்க, எப்படி உன்னால் முடியுதுன்னு கேட்குற அளவுக்கு உங்களுடைய ஆக்டிவ் இருக்கும். ஆக அப்பேற்பட்ட ராசியில் பிறந்த உங்களுக்கு கிடைச்ச வரம் ஒரு பாக்கியம் என்னன்னா, எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்பு, எப்பேற்பட்ட சிக்கலையும் தீர்க்கக்கூடிய பலம், அது மட்டும் இல்லை உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. நீங்கள் வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டியாக நிற்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இயற்கையாகவே இருக்குது. ஆக இப்பேற்பட்ட அமைப்பு கொண்ட மகர ராசி அன்பர்கள் சந்தித்த பிரச்சனைகள் நான் சொன்ன மாதிரி ஒரு விதத்தில் தொழில் ரீதியில் பாதிக்கப்பட்டீங்க, மறு விதத்தில் எங்கெங்கே வாங்கக்கூடாதோ வாங்கி கடன் சுமைகளுக்கு ஆளானீங்க. இன்னைக்கு வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலை, வாங்காத கடனுக்கும் வட்டியை கட்டக்கூடிய நிலை, அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்ச நீங்கள் மீண்டு வரணும் இதில் இருந்து நினச்சிங்க. அதற்குண்டான வழிகள் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அமைப்பு உண்டாயிருக்கு. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் பாதிப்புகள், முதல் சுத்தாக இருந்தால் ரொம்ப மன உளைச்சல் பாதிப்புகள், பல்வேறு விதமான இழப்புகள். இரண்டாம் சுத்து கவலைப்பட வேண்டாம், இன்னும் 2 வருஷத்துக்கு இருக்கேன் நீங்கள் நினைக்கலாம். இந்த ஏழரை சனியில தான் பல பேர் வீடு கட்டியிருப்பீங்க, பூமி வாங்கியிருப்பீங்க, நல்ல சுபகாரியங்கள் செஞ்சுருப்பீங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்க. அதனால் நீங்கள் இதை நினச்சி நெகட்டிவை திங்க் பண்ண வேண்டாம், பாசிட்டிவை திங்க் பண்ணுங்க. அந்த பாசிட்டிவ் கண்டிப்பாக சனி பகவான் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி, அவர் கொடுத்துட்டு தான் போவார். வரக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் நிறைய கொடுக்கக்கூடியது இருக்குது, அதை அடையக்கூடிய அமைப்பும் இந்த இடத்துல உருவாகி இருக்குது. உங்களது பாக்யாதிபதி தொழில் வேலை சார்ந்த இடத்திற்கு அதிபதி தான் sukran. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இவர் உங்களுக்கு பஞ்சமாதிபதி. அவர் உங்களுடைய தனஸ்தானத்தில் சனி ராசியினுடைய இணைந்து தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதியுடன் இணைந்து நிற்கக்கூடிய இந்த அமைப்பு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், உயர்தரமான வாழ்க்கையை அடையக்கூடிய அமைப்பு, பூமி சார்ந்த ரீதியில் திடீர் அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு இத்தனை நாளாக தடப்பட்டு நிற்கக்கூடிய சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தடையாகக்கூடிய காலம். அது மட்டும் கிடையாது, ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் ஆகலை, நானும் முயற்சிகள் எடுத்தேன், கை கொடுக்கலன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் மூவ் பண்ணுங்க. திடீர் யோகம் அமைஞ்சு அப்படியே செட் ஆகி நிற்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு இந்த தருணம் உங்களுக்கு இருக்கும். 100% இது வெற்றிகள் தரக்கூடிய தருணமாக இருக்கும். கடந்த காலகட்டங்களில் நடந்த நம்பிக்கை துரோகங்களுக்கு பதிலடி கொடுப்பீங்க. கூட இருந்தே உங்களை பயன்படுத்தி உங்களை ஒரு பகடக்காயா எண்ணி அவங்களுடைய சுயநலத்துக்கு உங்களை பயன்படுத்தி இன்னைக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாகி இருக்கிறீங்க. குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான சிக்கல்கள், குடும்பமே உடைஞ்சி சுக்குநூறாக நிற்கக்கூடிய ஒரு நிலை. ஒவ்வொரு முறையும் எடுக்கிற முயற்சிகளில் தோல்விகளை சந்திக்கிறீங்க. உங்களை சார்ந்த இழப்புகளை சந்திச்சிட்டீங்க. ஆக இது எல்லாத்துலேயும் இருந்து நீங்கள் மீண்டு வெளியில் வந்து சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையுது. இந்த தருணத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் போதும். இந்த 25 நாட்கள் மார்ச் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு 31ஆம் தேதி வரைக்கும் சரியாக 25 நாட்கள் இந்த கால அமைப்பு, இந்த sukran உம் நட்பு கிரகமாகப்பட்ட சனி பகவானும் ஒன்றிணைந்து நிற்கக்கூடிய இந்த தருணம் அருமையான அமைப்பை குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதில் லாபஸ்தானாதிபதி, உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி செவ்வாய் உச்சமடைஞ்சு அதே வீட்டுக்கு வரக்கூடிய தருணம் 14ஆம் தேதி உருவாகுது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக 4ஆம் இடத்திற்கு அதிபதி மண் மனை சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல இலக்கை அடைய போகிறீங்க. இது வரைக்கும் வீடு கட்ட முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த தருணத்தில் வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. அதை சார்ந்த அமைப்புகளையும் உருவாக்கிடுவீங்க. மேற்கொண்டு ஏற்கனவே கட்டிய வீடு பாதியில் நிற்குதுன்னு நினைச்சவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகளை அமைச்சிடுவீங்க. உங்களுடைய பூமி வாங்காத இடத்துல கடன் வாங்கிட்டேங்க, டாக்குமெண்ட் கையெழுத்து போட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டேன், இப்போ அந்த சொத்து கைவிட்டு போயிடுமோன்ற பயத்தில் இருக்கிறன்ற வேதனையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கவலைப்படாதீங்க. ஏதோ ஒரு விதத்தில் அது உங்களை வந்து அடையும். உங்கள் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு நடக்கும். கவலைகள் வேண்டாம். அதையும் தாண்டி உங்களது காலகட்டங்கள், கால அமைப்புகள் அடுத்தடுத்து குரு பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்குது. ஆக இந்த 2024 உங்களுக்கு ஒரு ஏறுமுகமாக இருக்கும். பெரிய இலக்கை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்கும். உங்களால் பல பேருக்கு வழிகாட்டுவீங்க. வேலையில் இருக்கிற சிக்கலை சரி செய்வீங்க. வேலையில் இருக்கிற டென்ஷன் நீங்கும், நெருக்கடிகள் தீரும். உங்களுக்கு தேவையில்லாத வீண் மனக்குழப்பங்களும் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களால் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் உங்களை விட்டு விலகும். நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் பதவி உயர்வும் உண்டாகும். இடமாற்றங்கள் எதிர்பார்த்தவங்களுக்கு அதை சார்ந்து உங்களுக்கு அருமையான அமைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணம் இத்தனை காலம் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுத்துரும். அதையும் தாண்டி உங்களது வாழ்க்கையில் வெளிநாடு வெளிவாய்ப்புகளுக்கு போகணும்னு நினைச்ச உங்களுக்கு அதை சார்ந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு அழகாக கூடி வந்து நிற்கும். மேற்கொண்டு ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறங்க, ஆனால் என் முயற்சிகள் எல்லாமே தவிடுபொடியாகுது, என்ன கஷ்டப்பட்டாலும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லாமல் நானும் சம்பாதிக்கிறேன், என்னுடைய கடன் கட்டுறதுக்கும் வர வருமானத்திற்கும் சரியாக போயிடுதே தவிர என்னால் அந்த இன்ட்ரெஸ்ட்டு தான் கட்டுறேனே தவிர கடன் கட்டி வெளியில் வர முடியல. எதையாவது ஒன்று உருவாக்கலான்னு பார்த்தா உருவாக்க முடியல.
பழமொழி சொல்லுவாங்க, ஆடு கறக்கவும் பூனை குடிக்கவும் சரியாக போயிடுச்சிங்க, என்ன செய்யறதுன்னு தெரியலன்ற அளவுக்கு இருக்கும். அந்த நிலை மாறும். அதற்கு தகுந்தவாறு உங்களுடைய இலக்கு அடுத்த அடி எடுத்து வைக்கக்கூடிய அற்புதமான மேன்மைகள் இந்த தருணத்தில் உண்டாகும், உருவாகும். கவலைப்பட வேண்டாம். ஆக மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தருணத்தில் உங்கள் முயற்சிகளை பலப்படுத்தினால் போதும், 100% வெற்றிகள் அடைவீங்க. நீங்கள் நம்பி ஒப்படைச்ச ப்ராப்பர்ட்டி, சொத்துக்கள் எல்லாமே இன்னைக்கு பறிபோகக்கூடிய நிலைகளை சந்திச்சிருந்திருப்பீங்க. அது எல்லாத்தையும் மீண்டு அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். சொத்துக்களில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணமாக இருக்கும். வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். பிடிச்ச வாழ்க்கை, ஆசைப்பட்ட வாழ்க்கை, கஷ்டப்பட்டு அங்கே பேசி இங்கே பேசி எல்லாத்தையும் கூடி வந்து மறுபடியும் பிரேக் ஆகி நிற்கதே நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதுவும் கைகூடி வந்து நல்ல ஒரு மேன்மைகள் அடையும். திருமண முயற்சிகளில் தடையாகி நின்ன அந்த தடைகள் உடைச்சி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு திருமண வாய்ப்பை அமைச்சிடுவீங்க. அந்த திருமண ரீதியில் ஒரு அருமையான சந்தோஷம், நிம்மதி அடைவீங்க. பூர்வ புண்ணிய இடம் பலமாக இந்த சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் நிற்கிறதுனால திருமணமாகி புத்திரபாகியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பூர்வ புத்திரபாகிய சம்மந்தப்பட்ட sukran உங்களுக்கு தனகாரகனா தனஸ்தானத்தில் நின்று தனஸ்தானாதிபதியுடன் குடும்பஸ்தானாதிபதியுடன் நிற்கிறதுனால குடும்ப விருத்தி உருவாயிடும். ஆக புத்திரபாகியம் கிடைச்சிடும், கவலைகள் வேண்டாம். நீங்கள் கும்பிட்ட தெய்வங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் இருந்து அந்த வேண்டுதல்களையும் அந்த பரிகாரங்களையும் அதே போல் உங்களது வாழ்க்கையில் இதுவரைக்கும் நான் எத்தனையோ விரதங்கள் இருந்து எனக்கு புத்திரபாகியம் கிடைக்குமான்னு ஏங்கினேன் அப்படின்னு நினச்சி வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு இந்த தருணத்தில் அதற்குண்டான பலன், அந்த வேண்டுதலை எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கைகூடி வரும். கவலைகள் வேண்டாம், பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு பூர்வீகம் கைகூடி வரும். அதையும் தாண்டி நீங்கள் பெற்ற பிள்ளைகளில் அவங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். பார்த்து பார்த்து செய்த சில நல்ல விஷயங்கள் இன்னைக்கு பிரச்சனைகளாக மாறிடுச்சு அப்படின்ற ஒரு குழப்பம். இன்னும் சிலருக்கு தன் பேச்சை மீறி தன் பிள்ளைகள் அவங்க ஒரு முடிவெடுத்து இப்போ அவங்க அந்த முடிவை நோக்கி அவங்களுடைய செயல் இருக்கே, இது சரி செய்ய முடியுமா அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சரி செய்திடுவீங்க. மீண்டும் பெற்றோர்களும் பிள்ளையும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலகட்டம் அமையும். அதே போல் திருமணம் செய்து வந்த மருமகள் மருமகன் சார்ந்த ஒரு மனச்சங்கடங்களும் மனக்குழப்பங்கள் இதுவரைக்கும் இருந்தது ஒரு நீங்கி இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வரக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் ஈயரும்புக்கு கூட துரோகம் நினைக்காம நீங்கள் வாழ்ந்தீங்க. ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்க நீங்கள் எங்கே கீழே விழுவீங்க, உங்களை பார்த்து கைத்தட்டி சிரிக்கலான்ற அளவுக்கு எதிர்ப்புகளும் போட்டி பொறாமைகளும் எல்லாத்தையும் சூழ்ந்து நிற்கக்கூடிய இந்த நிலையில் உங்களுடைய எதிர்நீச்சல் விடாமுயற்சியினால் உங்கள் தன்மானத்தையும் உங்கள் கௌரவத்தையும் கட்டி காப்பாற்று கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. அதுக்கு எங்கே பங்கம் வந்துருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக வராது. அதை மீண்டும் ஒரு நல்ல இலக்கை நோக்கி கொண்டு போவீங்க. உங்களை பார்த்து மற்றவங்க கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றங்கள் அற்புதமாக இருக்கும். ஆக முயற்சிகளை பலப்படுத்துங்க. ஆரோக்கிய ரீதியில் நீங்கள் சந்தித்த சில சிக்கல்களும் அந்த ஆரோக்கிய பாதிப்புகளும் தானாகவே சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணத்தில் அமையும். மருத்துவ செலவுகளை நிறைய சந்திச்சிருப்பீங்க. அதை சார்ந்தவங்களுக்கு அந்த பாதிப்புகள் நீங்கி இயல்பு நிலைக்கு வந்துடுவீங்க. ஆக உடன்பிறப்புகளாலையும் சில பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அந்த உடன்பிறப்புகளால் சந்தித்த அந்த பாதிப்புகள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கடவுளுடைய அனுகிரக ரீதியில் sukran உம் சனியினுடைய இணைவால திடீர் திருப்பங்கள் உண்டாகி உங்களை யாரெல்லாம் காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சாங்களோ அவங்களே உங்களை கையெடுத்து கும்பிடக்கூடிய நிலைகள் உருவாயிடும். கவலைகள் வேண்டாம். நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கிறீங்க. ஏன் உங்களை காயப்படுத்தணும்னே சிலர் குறியாக நிற்கிறாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய இலக்கு வெற்றியை நோக்கி இருக்குது. அந்த வெற்றி இப்போ கைக்கூடி வரும். அதனுடைய பிரதிபலிப்பு உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் திருப்பங்களை உண்டாக்கிடும். அந்த திருப்பங்கள் 100% உங்களால் மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அருமையான மேனேஜ்மெண்ட் இருக்கும். ஆக முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% ஒரு நல்ல இலக்கு நோக்கி போவீங்க. 50 60 வயதிற்கு மேல் இருக்கக்கூடியவங்களுக்கு உபாதைகள், உடல் உபாதைகள் ரீதியில் பாதிப்புகள் இருந்திருக்கும். அந்த பாதிப்புகளும் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு அமையும். பென்ஷன், அதே நேரத்தில் இந்த பிடிமான பணம் உங்களுக்கு வேலையில் இருந்த அந்த பணம் வந்து சேருமா அப்படின்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அதுவும் வந்து அடையும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம். ஆக முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% வெற்றிகளை அடைய போகிறீங்க. இது வரைக்கும் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறோம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் இருக்குது. திசாபுத்திகள் மட்டுமல்லாமல் சர்வாஷ்ட வர்க்கத்தில் அஷ்டவர்க்க பரல்கள் இருக்குது. அந்த அஷ்டவர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்று வலுத்து இருக்கின்றது பொறுத்து தான் உங்களுக்கு இந்த பலன்கள் இன்னும் அடுத்த லெவலுக்கு கிடைக்குமா, இல்லை இது வரைக்கும் ரொம்ப குறைவாக கிடைக்குமா அப்படின்றது பொறுத்து அமையும். ஆக உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுப்பது மிகச்சிறந்தது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுத்து செயல்பட்டீங்கன்னா 100% வெற்றிகளினுடைய இலக்கை அடைவீங்க. பெரிய லெவலில் சாதிப்பீங்க. நீங்கள் வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டியாக நிற்பீங்க. ஆக மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.